ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மரணம் குறித்த பயம் அனைவரிடமும் உண்டு. இதைவிட மரணத்திற்கு பிறகு நாம் சொர்க்கத்திற்கு செல்வோமா அல்லது நரகத்திற்கு செல்வோமா? அப்படி நரகத்திற்கு சென்றால் அங்கு நாம் செய்த தவறுகளுக்கு மிக கடுமையான தண்டனை கொடுக்கப்படும். அந்த தண்டனையால் துன்பப்பட வேண்டியிருக்குமே என்று கவலை ஏற்படுவது உண்டு. நரகத்தில் இருப்பவர்கள் துன்பப்படுவதற்கும் சொர்க்கத்தில் இருப்பவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் பாவ புண்ணியங்கள் என்பதை தாண்டி மிக முக்கியமான காரணம் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அது என்னவென்று தெரிந்து கொள்ளலாம். ஒரு வயதான பெண்மணி இறந்த பிறகு அவரை மேல் உலகிற்கு அழைத்து செல்வதற்காக யம தர்மராஜா தனது எருமை வாகனத்துடன் வந்தார். உன்னுடைய பூலோக வாழ்க்கை முடிந்துவிட்டது, வா புறப்படலாம் என்றார் யமன். அதற்கு அந்த பெண்மணி, என்னை எங்கு அழைத்து செல்லப் போகின்றீர்கள்? சொர்க்கத்திற்கா அல்லது நரகத்திற்கா என்று கேட்டாள். அதற்கு சிரித்தபடி பதிலளித்த யமன், நீ உன்னுடைய வாழ்நாளில் ஏராளமான புண்ணிய காரியங்களையும் நன்மைகளையும் செய்துள்ளாய். அதனால் உன்னை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லப் போகின்றேன் என்றார். அதற்கு சரி என்று யமனுடன் சொர்க்கலோகம் நோக்கி நடக்க துவங்கினாள். இருவரும் சிறிது தூரம் நடந்ததும் யமனிடம் அந்த பெண்மணி, நீங்கள் என்னை சொர்க்கத்திற்கு அழைத்து சென்றாலும் மனிதர்கள் அனைவரும் நரகம் என்று சொல்கிறார்களே, அந்த இடத்தை நான் பார்க்க ஆசைப்படுகின்றேன் என்றாள். நீ புண்ணியங்கள் பல செய்தவள் என்பதால் உன்னுடைய கோரிக்கையை ஏற்கின்றேன் என கூறிய யமன் அந்த பெண்ணை முதலில் நரகத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கு மனிதர்கள் சத்தமான அழுகுரல் கேட்டது. அனைவரும் உடல் மிகவும் மெலிந்து நோய்வாய்ப்பட்டு இருந்தனர். அப்போது அங்கு வந்த ஒருவரிடம், ஏன் நீங்கள் அனைவரும் இப்படி மெலிந்து காணப்படுகிறீர்கள் என்று கேட்டாள். நான் சாப்பிட்டு பல காலம் ஆகிவிட்டதால் பசியால் உடல் மெலிந்து நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்று கூறினாள். அதை கேட்டு கொண்டிருந்த அந்த பெண்மணி கண்களில் 300 அடி உயரத்தில் மிக பெரிய பானை கரண்டியுடன் காட்சியளித்தது. அதிலிருந்து நல்ல மனம் வந்து கொண்டிருந்தது. அந்த பானையில் என்ன இருக்கிறது என்று யமனிடம் கேட்டாள். அதில் அனைவரும் தேவையான சுவையான உணவு உள்ளது என்றார். குழப்பமடைந்த அந்த பெண், இவ்வளவு இருந்தும் ஏன் இவர்கள் சாப்பிட கொடுக்காமல் இவ்வளவு உயரத்தில் அந்த உணவு வைக்கப்பட்டுள்ளது என்று கேட்டாள். அதற்கு காரணம் உள்ளது என சொன்ன யமன் நேரமாகிவிட்டதாக சொல்லி அங்கிருந்து அந்த பெண்ணை அழைத்துச் சென்றார்.
இருவரும் சொர்க்கத்தை அடைந்தனர். அங்கு அனைவரும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அங்கும் நரகத்தில் பார்ப்பதை போன்று பெரிய பானை கரண்டியுடன் 300 அடி உயரத்தில் தொங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தாள். அந்த பெண் அங்கிருந்த ஒருவரிடம், நீங்கள் மட்டும் எப்படி இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் என்று கேட்டாள். அதற்கு அந்த நபர், இங்கு நாங்கள் பசி கவலை இல்லாமல் இருப்பதால் மகிழ்ச்சியாக இருப்பதாக சொன்னார். இவ்வளவு உயரத்தில் இருக்கும் உணவை எப்படி உங்களால் மட்டும் சாப்பிட முடிந்தது என்று கேட்டாள். அதற்கு அந்த நபர், மேலே இருக்கும் பானையை மட்டும் பார்க்காதே, பக்கவாட்டில் நிறைய பெரிய மரங்கள் உள்ளன. அதன் மீது ஏறி தேவையான உணவுகளை எடுத்து நாங்கள் சாப்பிட்டுக் கொள்கிறோம். அதனால் எங்களுக்கு பசி எடுப்பதில்லை என்றார். அப்போதுதான் அந்த பெண்ணிற்கு ஒரு உண்மை புரிந்தது. இறைவன் நல்லவர்கள் கெட்டவர்கள் என பாரபட்சம் பாகுபாடு பார்ப்பதில்லை. யாருக்கும் தண்டனை கொடுப்பதும் இல்லை. அனைவருக்கும் அனைத்தையும் சமமாகவே கொடுத்துள்ளார். கடினமாக உழைக்க தயங்காதவர்கள் அனைத்தையும் அடைந்து மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். அதுவே உழைக்க தயங்கி அனைத்தும் தானாக தேடி வர வேண்டும் என்பவர்கள் அனைத்தும் இருந்தும் துன்பப்படுகிறார்கள் என மனதில் தெளிவு பிறந்தது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.